அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லுங்க.
நான் பாறையில் விதை விதைக்கிறேன்னு கேட்டிருக்கிறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ இங்கே வந்து எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்குறேன் நான்.
ம். சரிங்க ஐயா.
இது எவ்வளோ வருஷமாக? பதினாறு வருஷமாக இங்கே உபதேசம் கொடுத்துங்கிறேன்.
சரி
இங்கே இல்லாமல் வீட்டில் பத்து வருஷம் உபதேசம் கொடுத்தேன். இருபத்தாறு வருஷம் உபதேசம் கொடுத்துங்கிறேன்.
சரிங்க.
ஆனால் இதில் ஒரு ஞானி கூட தேறி வரமாட்டேன்றான். அதுவும் உபதேசங்கள்னால் மற்ற இடம் மாதிரி உபதேசம் கிடையாது. இது படிப்படியாக ஒவ்வொரு உபதேசமாக கொடுத்து நீ உச்சத்துக்கு போகிற வரைக்கும் உபதேசங்கள் இருக்குது. அதனால் இது பதினெட்டு உபதேசங்கள் கொடுக்குறேன். இந்த பதினெட்டு உபதேசங்களையும் வாங்கி அவன் சீராக செய்ய மாட்டேன்றான். காரணம் என்ன? இங்கே இருக்கும்போது இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, எல்லாத்தையும் கேட்குறீங்க. வீட்டுக்கு போன உடனே நீங்கள் கேட்டதெல்லாம் மறைஞ்சு போய் உங்கள் பொண்டாட்டி தான் வந்து எதிர் நிற்கிறா. அப்போது இங்கே கேட்டதெல்லாம் அது இங்கேயோட போயிடுச்சு. வீட்டுக்கு போன உடனே நீங்கள் பழையபடி என்ன செய்யணுமோ ரொட்டீனாக அதை பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ நான் பாறையில் தான் நான் விதை விதைச்சேன், மண்ணில் விதை விதைச்சேன்னா அங்கே போய் முளைக்கணும் இல்லையா அது? ஆனால் அங்கே போன உடனே முளைக்க மாட்டேன், பாழா போயிட்ட. அப்போ பாறையில் விதைக்குது, எங்கேயாவது ஒரு மண் இருந்து துளுத்து வராதான்ற ஆதங்கத்தில் விதைச்சின்னுக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆனால் விதைக்கிற எல்லாமே முளைக்கும்னு நினைக்கிறது இல்லை. நினைச்சா நான் ஏமாளி. அதனால இங்கே இவ்வளோ பேருக்கு லட்சக்கணக்கில் உபதேசம் கொடுத்துக்கிறேன். ஒன்று ஒன்று ரெண்டு ஆயிரம் கூட கிடையாது. நான் ஆரம்பத்தில் நினச்சேன் ஒரு ஆயிரம் பேருக்கு உபதேசம் கொடுத்தா போதும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு லட்சக்கணக்கில் போயிடுச்சு, வெளிநாடெல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் மகான்களாக தேடி வருவாங்களா, அந்த பற்று இல்லாத வருவாங்களான்னா தேற மாட்டேன்றாங்க, வரமாட்டாங்க. எவ்வளோ உச்சத்துக்கு போனால் கூட அவங்க அந்த பாசத்திலேயே தான் நிற்கிறாங்க, அந்த பற்றிலேயே தான் நிற்கிறாங்க இல்லையா? இப்போ இங்கே வந்து நான் மூணு நாள் ஆச்சு. எங்கள் சம்சாரம், எங்கள் பேரன், எங்கள் பேத்தி, எங்கள் பிள்ளைங்க எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க. ஒரு அவருக்கு ஒரு வாட்டி போய் எங்கள் பொண்டாட்டி எப்படி இருக்கிறா, நல்லா இருக்கிறாளா, நல்லா இல்லையா, என்ன செய்யறேன்னு பார்த்துட்டு வர்றதில்லை. வந்ததோடு அவங்க சரி, அவங்க வேலையை அவங்க செய்யணும், நம்ம வேலையை நம்ம செய்யணும். ஆனால் இந்த பக்குவம் மனுஷனுக்கு வரமாட்டேன். போய் போய் இல்லை எட்டி எட்டி பார்த்து வரோம், கோழி முட்டை இட்டுச்சா கோழி முட்டை இட்டுச்சான்னு பார்க்குற மாதிரி. அப்புறம் இவனுக்கு எங்கே ஞானம் வரும்? இதனால தான் பாறையில் விதைக்கிறேன்னு சொல்றது.
இல்லை, இங்க வர்ற பக்தர்கள் எல்லாருமே ஆன்மீகத்துல கொஞ்ச நாள் இருந்து அது இது கிடைக்காம
ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்குதுங்க. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா என்னுடைய வீடியோவை பன்னெண்டு கோடி பேர் பார்க்குறோம். ஆனால் பன்னெண்டு பேருக்கும் இந்த ஆன்மீக நாட்டம் இல்லாமல் வீடியோ பார்க்க மாட்டான்.
பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பா
ஆனால் நாட்டங்களுக்கு இது ஆன்மீகவாதியாக மாறினா நானா இல்லை.
அவங்களால முடியலையே என்னமோ.
அதுதான் அதை தான் சொல்லிங்கிறேன், முடியல, முளைக்கல, அதனால அதை பாறையில் விதைக்கிறேன். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல முளைக்கும்.
அதனால நம்மளுடைய கடமையை நம்ம செய்யணும். யார் எடுத்துக்கிறான் எடுத்துக்கல அதை யோசிக்கவே கூடாது. யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீ பொய் பேச ஆரம்பிச்சிடுவ.
அது கரெக்ட்.
தெய்வீகத்தில் பொய் பேசக்கூடாது. உலக வாழ்க்கையில எப்படியாவது போய் சொல்லி எப்படியாவது போச்சுன்னு போ. ஏன்னா உலகத்தில் செய்கிற பாவத்தெல்லாம் கடவுள்கிட்ட அழிக்கணும்னு தான் கடவுளை தேடுறீங்க. கடவுள்கிட்ட போய் பாவம் பண்ணால் அதை எங்கே போய் அழிப்பீங்க?
கண்டிப்பாங்க.
அதனால கடவுள் விஷயத்துல பொய் பேசாதீங்க காசுக்கோசம். உலக விஷயத்துல பொய் பேசிட்டு போங்க. எப்படின்னா கடவுள் விஷயத்துல சத்தியத்தை பேசுங்க. ஏன்னா கடவுளே சத்தியவானா தான் இருக்கிறான். அதனால அந்த கடவுளை பத்தி பேசும்போது சத்தியத்தை பேசுங்க, உண்மையை பேசுங்க, தெளிவா பேசுங்க, அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி பேசுங்க. அதுதான் ஆன்மீகம். கடவுளை பத்தி பேசி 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 என்ன பிரயோஜனம்? ஒரு பயனும் கிடையாது. கட்சியில மக்கள் கடவுளை பத்தி தெரியாத போயிடுச்சு. எது உண்மைன்னு தெரியல இப்போ. காரணம் என்ன? புக்கில் ஏதந்தே பற்றி எனக்கு இருந்தாலும் புரியாம போயிடுச்சு. பிராக்டிக்கலா சொல்லு, அப்பதான் அவனுக்கு புரியும். அதை தான்ப்பா செய்துன்னுக்கிறேன் நான்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆத்மா வணக்கம்.
தான் பற்றினை பற்றி கொள்ளுன்னு யார சொன்னாரு? இந்த உலகத்துல அப்படி ஒருத்தன் வாழ முடியுமா? வாழ முடியுமா சாமி? வையத்துள் வாழ்வாங்க வாழ்ந்தவன் வானுரையில் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகத்துல அப்படி யாருன்னா இருந்துக்கிறாங்களா? எல்லாரும் ஒரு நாள் சாவ போறான். அப்ப இங்க வாழ்வாங்க வாழ்ந்தவன் யாரு? அப்ப யார சொன்னாரு அவரு? வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவான். யாரு வைப்பா? வானத்துல ஏற்கனவே தெய்வம்னு ஒருத்தன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் தானே சொன்னாரு. அப்ப ஆல்ரெடி தெய்வம் இருக்கு. எங்க இருக்குது? எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காரு. அவனை போய் யார் சேருவானா? வையத்துள் யாரெல்லாம் வாழ்வாங்க வாழ்ந்தானோ அவன் இங்க இருக்க மாட்டான், அங்க போய் சேர்ந்துருவான் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அப்ப தெய்வத்தை அங்க கொண்டு வந்துட்டாரு. இவன் திருக்குறளை படிக்கவே மாட்டான் சாமி. யூடியூப்ல பா பார்த்துட்டு நம்ம வீட்டம்மா குழம்பு வைக்கிற கதையா போயிடுச்சு. அவ்வளவுதான் நம்ம ஞானம். புரியுதுங்களா? தெய்வத்தை பேசாம ஒரு ஞானி கிடையாது சாமி. இவன் திருக்குறள் மட்டும்தான் திருவள்ளுவர் எழுதி நினைச்சுக்கிறான். அப்ப ஞான வெட்டியான்னு ஒருத்தன் ஒண்ணு இருக்கு, அது யார் எழுதுனது? இதே திருவள்ளுவர் தான் ஞான வெட்டியான்னு ஒண்ணு எழுதிக்கிறாரு. அதுல சொல்லாத விஷயங்கள் ஒண்ணுமே இல்லை. இவன் திருக்குறளை தாண்டி போனதில்லை, கும்முடி பூண்டி தாண்டி போனதில்லை மாதிரி திருக்குறளை தாண்டி இவன் போனதில்லை. இதுல முட்டா பையன் சாமி நம்மாலு. ஆனா இவன் ஊர்ல இருக்கிறவங்களெல்லாம் முட்டா சொல்லுவான். தெய்வத்தை தொடாம ஞானத்தை அடைய முடியாது சாமி. யாரு எங்க போனாலும் எதை படிச்சாலும் அதோட முடிவு எதுவா இருக்குன்னா தெய்வம் தான். நம்ம எதுக்கு வேலை செய்யறோம், கஷ்டப்படுறோம்னா சம்பளத்துக்காக தானே வேலை செய்யறோம். அந்த மாதிரி தேடல் ஒண்ணு இருந்தா அதோட முடிவு எங்க இருக்குன்னா அது தெய்வத்தை காட்டி கொடுத்து தான் அது முடிவும். கற்றதனால் ஆய பயன் என் கொன் வாலறிவன் நற்றால் தொழாரணி. எப்பா நீ படிக்கிற, உன் படிப்பு தெய்வத்தை காட்டி கொடுத்தாதான் அது படிப்பு. தெய்வத்தை காட்டி கொடுக்கலன்னா அதுக்கு பேர் படிப்பு இல்லைப்பா, அது பொழப்பு. எந்த பொழப்பு? இந்த வயிற்று ரொப்பற பொழப்பு.
அதனால தான் ராமகிருஷ்ணன் சொன்னாரு, டேய் விவேகானந்தா, நான் சொல்றேன் நீ கேட்க மாட்ற, உன்னோட படிப்பு கத்திரிக்காய்க்கும் சோறுக்கும் தான் உதவும். நீ இதை நம்பி எங்கனா போய் வேலை செஞ்சு என் குடும்பத்தை காப்பாற்றலாம்னு நினைக்காத. நீ பிறந்தது அதுக்காக இல்லடா, கத்திரிக்காய்க்கும் சோறுக்காகவும் சம்பாதிக்க நீ பிறக்கல. நீ பிறந்தது வேற ஒண்ணுத்துக்காக தான், இந்த உலகத்துக்கு வழிகாட்டக்கூடியவன்டா. அது என்னால உணர முடியுது. நீ போய் இந்த படுபாதத்துல மாட்டிக்காத, அதை யார் ஒன்னா சம்பாதிச்சுப்பான். உன்ன மாதிரி ஒருத்தன் இந்த உலகத்துல பிறக்க முடியாது. நீ வாடா வாடா வாடான்னு கூப்பிடுறாரு. ஒவ்வொரு தடவையும் ராமகிருஷ்ணரை வேண்டா வெறுப்பா தான் போய் பார்த்துக்கிறாரு விவேகானந்தர். எது ஒரு நிலையை எட்டி பிடிக்கிற வரைக்கும் அவர் இவரால் விடவும் முடியல, போய் ஒட்டிக்கவும் முடியல. அவரோட நிலை அந்த மாதிரி. நெருப்பு தூரமா இருந்தா காஞ்சா எதமா இருக்குது, கிட்ட போனா சுடுது. ராமகிருஷ்ணன் அந்த மாதிரி இருக்காரு. ஆனா அதே ராமகிருஷ்ணரே ஒரு இடத்துல சொல்றாரு, எப்பா வரவும் போறவங்களாம் எனக்கு ஏதாவது கொடுக்குறீங்க, நான் ஒன்னையும் சாப்பிட மாட்டேன். நீங்க குத்ததை சாப்பிட்டா நீங்க என்னெல்லாம் பார்க்க முடியல, அது நைட்ல கனவா வந்து என்னை பூண்டுது புரட்டுது. இங்க ஒருத்தன் இருக்கிறான் விவேகானந்தன்னு, நரேந்திரன் ஒருத்தன் இருக்கிறான், எதை கொடுத்தாலும் அங்க போடுங்க, அது நெருப்பு, அவனை ஒண்ணுமே பண்ணாது. என்னால தாங்க முடியலடா நீங்க கொடுக்கறதெல்லாம், அதெல்லாம் நீங்க கொடுக்கறது எதையுமே நான் சாப்பிடவே மாட்டேன்னு அவர் சொல்றாரு. அவர் வாழ்க்கையில அவர் வாயாலே அந்த வார்த்தை சொல்றாரு. அப்ப விவேகானந்தர் நிலை எப்படி இருக்கும் பாருங்க, புரியுதுங்களா? அப்போ படிப்போட முடிவு எங்க போகணும்? ஞானத்தை அடையணும். ஞானத்தோட முடிவு கடவுளை காட்டி கொடுக்கணும். எல்லா மகானும் ஞானத்தை சொல்லாம வாழ்க்கையிலே முடிக்கல சாமி. கடவுளை காட்டலன்னா ஞானம் எதுக்கு சாமி? தேவையே இல்லையா? அப்படி ஒண்ணு அடையிறது வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இங்கதான் பெரிய, அதான் ட்விஸ்ட். நேரா போற மாதிரி தான் இருக்கும், திடீர்னு ஒரு லெஃப்ட் எடுக்கும், திடீர்னு ஒரு ரைட் எடுக்கும். கடவுளை அடையிறது தான் அப்படின்னா வள்ளலாரு ஒண்ணு காட்சி காட்சி கண்ணின்னு ஒரு பாடல் தொகுப்பு இருக்கு, வச்சிருக்கீங்களா? அதுல லைனா சொல்லிக்கினே வருவாரு. எப்பா இங்க ஒரு மேடை கண்டேன், அந்த மேடையில நான் மாட கூடல் கண்டேன், அந்த கூடத்துல ஏழு வண்ண திரைகளை கண்டேன் அப்படின்னு சொல்லிக்கினே வர்றாரு அவர். ஆனா அவர் சொல்றதை படிச்சோம்னா, அவர் சொன்னதை படிச்சு பார்த்தோம்னா, சரி இவர் எங்கேயோ ஏதோ ஒரு காட்சி கண்டுனே வராரு போலுது அப்படின்னு தோணும். கடைசியில என்ன ஆகும்னா, நான் வந்து அங்க பார்த்தேன், அங்க தெய்வம் இருந்தது, அந்த தெய்வத்துக்கு நான் சமைச்சு போட்டேன். கடைசியில என்ன சொல்றாரு தெரியுங்களா? அந்த தெய்வம் சாப்பிடல, நான் சாப்பிட்டேன். அப்ப இது வரைக்கும் அவருக்கு தெய்வமா காட்சி கொடுத்து இவரு தான் அங்க இருந்தாரு. அங்க கண்ட காட்சியெல்லாம் இவரு தான் நோக்கி பார்த்தாரு. ஏன்னா சாப்பிட்டது இவரு, சமைச்சது என்னவோ தெய்வம் நினைச்சா சமைச்சாரு, சாப்பிட்டது ஃபுல்லா இவரு. அப்ப தெய்வம் எங்க போயிருந்தது? அது வரைக்கும் தனக்குள்ள இவருக்குள்ளதான் இருக்குது. அப்ப சாப்பிட்டதும் தெய்வம், சமைச்சதும் தெய்வம், பார்த்ததும் தெய்வம். இது புரியாத வரைக்கும் இறைவன் வெளியே இருக்கிறான். இது புரிஞ்சா தெய்வம் உள்ளே இருக்குது.
இதுதான் சாமி ஞானம். இந்த உணர்வு வந்தா தெய்வம் வெளியே இல்லை, உள்ள இருக்கான்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம்.